முதலமைச்சர் அவர்கள் தாய் தகப்பன் இல்லாத அந்த குழந்தைகள் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு இந்த அரசு அவருடைய வாழ்வாதாரம் கல்வி உள்ளிட்ட அத்துணையும் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து அவர்கள் உயர்கல்வி படிக்கிற வரைக்கும் இந்த அரசு பொறுப்பை எடுத்து அவர்களுக்கு நல்ல சிறந்த கல்வியாளர்களை உருவாக்க வேண்டும் அவர்களுடைய நல்ல ஒரு வாழ்வாத வாழ்க்கை அமைவதற்கு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு அந்த அன்புக்கரங்கள் என்ற திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்துள்ளார்கள் அதுல அவரு அன்றைக்கு அந்த அன்புக்கரங்கள் திட்டத்தை தொடங்கி வைக்கும் போது ஆறாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பேர் வந்து விண்ணப்பிச்சிருந்தாங்க அவர்களுக்கு அத்தனை பேருக்கும் அன்றைய தினத்திலேயே அவருடைய வங்கி கணக்குல வர வைக்கப்பட்டது அந்த காப்பாளர் யார் கார்டியனா இருக்காங்களோ காப்பாளரும் அந்த பிள்ளையோடைய பேரிலேயே அந்த வங்கி கணக்கு அதுல வந்து ரெண்டாயிரம் ரூபா மாதம் இரண்டாயிரம் ரூபாய் வர வைக்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது இப்ப இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி அஞ்சு பேர் அந்த திட்டத்துல வந்து ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி அஞ்சு பேர் அந்த திட்டத்துல வந்து ஆஹ் சேர்க்கப்பட்டுள்ளனர் அதனால முதலமைச்சர் அவர்கள் திட்டம் தொடங்கி வைத்த பின்பு இன்னும் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அந்த தாய் தகப்பனை இல்லாம ஆதரவு தேவைப்படும் குழந்தைகள் அது போல ஒரே ஒரு பெற்றோர் மட்டும் இருந்து தயாரோ இல்ல தகப்பனோ இருந்து அதுல அந்த ஒருவரும் வந்து நோய்வாய்ப்பட்டிருந்தா இல்ல அந்த ஒருத்தர் வந்து மாட்டுத்திறனாளியா இருந்தா இல்ல அந்த ஒருத்தருமே ஒரு தீராத வியாதி உடையவரா இருந்தாலும் சரி அது போல யாரோ ஒருத்தர் ஜெயில இருந்தாங்க அந்த மாதிரி இருந்தா கூட இந்த திட்டத்துல பயனடையலாம்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அவர்கள் அந்த ஒரு தளர்வையும் அறிவித்து யாருனாலும் விண்ணப்பிக்கலாம் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் விண்ணப்பம் செய்யுங்கள்னு சொல்லிட்டு கூறியிருக்கிறாங்க அவங்க இன்னும் யாரும் இது தகுதியுள்ள பிள்ளைங்க இருக்கும்போது ஆஹ் சமூக ஆர்வலரோ இல்ல நீங்க பத்திரிகையாளரோ அத்தனை போய்ட்டு எடுத்து செல்லும்போது நிறைய பேரு இந்த திட்டத்தில் நாம் சேர்த்துக் கொள்ள முடியும் என்பதை நான் குறிக்கொள்ள விரும்புகிறேன் அதே போல இங்க பெண்கள் மட்டு குழந்தைகளுடைய பாதுகாப்பை பத்தி பேசுறாங்க பெண்கள் மட்டு குழந்தைகள் பாதுகாப்பில் தமிழ்நாடு அரசு அதிக கவனம் செலுத்தி வருகிறது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள் என்பதை நான் இங்கு உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன் ஏன்னா பொதுவா பெண் சமுதாயம் தனக்கு இழைக்கப்படும் அந்த அநீதியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தார் எல்லாம் வெளியே சொல்லிடாத குடும்ப மானம் பெயரும் இந்த மாதிரி பிரச்சனை ஆயிரும் அப்படின்ற மாதிரியே மறைச்சு வைக்கக்கூடிய அந்த அப்படியே அந்த பிள்ளையை அமுக்கப்பட்டு அவளுடைய குரலை நசுக்கக்கூடிய ஒரு நிலை தான் இருந்தது காலகாலமாக ஆனா கடந்த நான்கு ஆண்டுகளாக நீங்க எல்லா பெண் குழந்தைகளுக்கும் பள்ளிகளுக்கும் சரி கல்லூரிகளுக்கும் சரி நீங்க என்ன ஒரு குற்றச்செயல் நடந்தாலும் உனக்கு நடந்துட்டுன்னா நீ வெளியே சொல்ல வெக்கப்படக்கூடாது நீ துணிச்சலோடு வர வேண்டும் புகார் செல்ல வேண்டும் என்று அந்த உதவியன்கள் பத்து ஒன்பது எட்டு ஒன்னு எட்டு ஒன்னு எல்லாத்துக்கும் எல்லா புத்தகத்திலையும் தமிழ்நாடு அரசு புத்தகத்துல எல்லாம் பிரிண்ட் பண்ணியிருக்கு எல்லா இடத்துலையும் நல்ல ஒரு பர பரந்த அளவுல ஒரு விழிப்புணர்வு பண்ண பண்ணியது சமூக நலத்துறை கல்வித்துறை காவல்துறை எல்லாம் இணைந்து பண்ணியதன் மூலம் பாத்தீங்கன்னா இப்ப பெண்கள் துணிஞ்சி புகார் தர முன் வர்றாங்க அதுலயே ரகசியம் காக்கப்படுகிறது யார் புகார் தந்தான்றது வந்து நம்முடைய துறை அதை வெளிப்படுத்துவது கிடையாது ரகசியம் காத்து வருகிறது அதில் மிகவும் என்ன சொல்றது ஸ்ட்ரிக்டா நம்முடைய மிகவும் கடுமையாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அத்துணை வரை எச்சரித்து சரியா நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னது போல அது போல செய்து வருகிறோம் ஆகவே விழிப்புணர்வு பெற்றது மூலம் இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லா குற்ற செயலுக்குமே ஒருவேளை அந்த பெற்றோர் புகார் தர முன்வந்தா கூட நம்முடைய துறையே அதுல புகார் கொடுக்கிறது நம்முடைய சமூக நலத்துறையே ஒரு வழக்கறிஞரை வச்சு அவங்களே வந்து புகார் கொடுக்கிறது ஒரு வெளி மாநிலத்தில் சேர்ந்தவர் வந்து அவங்களுக்காக நம்ம சப்போர்ட் பர்சனை எல்லா மா மாவட்டத்துலையும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அந்த அந்த மொழி தெரிஞ்ச அந்த மாதிரி எல்லா வகையிலும் அவங்களுக்கு சட்டத்துறையின் மூலம் அவங்களுக்கு மொழி பிரச்சனை இருந்தாது இல்ல அவங்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு பாதுகாப்பு இல்ல அவங்களுக்கு த தங்கக்கூடிய ஒரு காப்பகத்துல வசதி என்று எல்லா உதவியுமே சமூக நலத்துறை பண்ணுது தொடர்ச்சியாக அந்த வழக்குகளையும் நம்ம ஃபாலோ பண்ணி வர்றோம் எப்படி போகுதுன்ற அதுக்கு ஒரு எல்லா ஆதரவுமே இந்த சமூக நலத்துறை செய்து வருகிறது குறிப்பா ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல விரும்பணும்னா ஒரு பத்துக்கு மேல வழக்குகள்ல வந்து அந்த குற்றச்செயல் நிரூபிக்கப்படாமல் சரியான ஒரு சாட்சியங்கள் இல்லாம விடுதலை செய்யப்பட்டது கூட நம்முடைய துறையிலிருந்து அவங்க பெற்றோர்கள்லாம் இந்த மாதிரி நடந்த நிகழ்வுக்கு நியாயம் நம்முடைய துறை மேல்முறையீடு செய்திருக்கு ஆகவே நம்முடைய உச்ச நீதிமன்றம் வரைக்கும் மேல்முறையீடு துறை பெண்களுக்காக அவருடைய நலனுக்காக குற்ற செயல் செஞ்சவனுக்கு சரியான தண்டனை பெற்றுத்தரணும் என்பதிலே மிகவும் சரியாக நம்முடைய தளபதியாரின் அரசு முதலமைச்சருடைய அரசு செயல்படுகிறது என்பதை நான் எங்க குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன் பெண்களுக்கு எதிரான குற்ற வந்து நம்ம வந்து தண்டனையை அதிகப்படுத்தினார் நம்முடைய முதலமைச்சர்கள் கடந்த சட்டமன்ற தொடரின் போது அந்த தண்டனை காலத்தை அதிகப்படுத்தி தண்டனையை கடுமையான தண்டனையாக்கி சட்ட திருத்தம் செய்யப்பட்டது அது நம்முடைய சட்டசபையில இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது நிறைவேற்றப்பட்டதுல ஒண்ணு வந்து நம்முடைய தமிழ்நாடு அரசுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட சட்டம் வந்து இப்ப அமுலுக்கு வந்திருக்குது நடைமுறைக்கு வந்திருக்குது ஆஹ் பெண்களுக்கு எதிரான குற்றச்செயல் விடுபடுறதுக்கு தண்டனை கடுமையாக்கப்பட்டுள்ளது இன்னொன்று வந்து ஒன்றிய அரசினுடைய அந்த சட்டம் அது வந்து நம்ம இவர் கவர்னர் மூலம் அது ஒன்றிய அதாவது ஜனாதிபதிக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கு விரைவில் அது வரும்னு சொல்லியிருக்கோம் எதிர்பார்க்குறோம் அதனால அந்த சட்டங்களும் கடுமையாக்கப்பட்டிருக்குது ஆகவே பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அப்படின்ற எண்ணமே வந்து சமுதாயத்தில் வரக்கூடாது என்ற நிலைமையில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு வழங்கி வருகிறார் காப்பகங்களையும் கண்டிப்பா பதிவு பண்ணிருக்கணும் சமூக நலத்துறையில அங்கீகாரம் வாங்கி இருக்கணும்ன்றதுல எல்லாம் நம்ம வந்து வந்த உடனே அத்துணையும் நம்ம அதை சரி பண்ணிட்டோம் அப்படி அங்கீகாரம் வாங்க முடியாம சரியான இடவசதி இல்லாத எல்லாம் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு அறுநூறுக்கும் மேற்பட்ட காப்பங்கள் மூடியாச்சு நடத்த முடியலன்னா விட்டுருங்க அதுக்கு வசதி செஞ்சு கொடுக்கணும் பிள்ளைங்களுக்கு அப்படின்றா நம்ம எல்லாம் மூடியும் வச்சிருக்கோம் அதனால இப்போ வந்து நம்மளுடைய சமூக நலத்துறைக்கு அங்கீகாரம் இல்லாமலோ இல்லை பதிவு செய்யாமலோ எந்த ஒரு காப்பமும் தமிழ்நாட்டில் இல்லைன்றதுனாலயே உருவாக்கிட்டோம் அது போல இவங்களுக்கு வந்து அந்த அலுவலர்கள் விசிட் பண்றாங்க கட்டாயம் விசிட் பண்ணியிருக்கணும்ன்ற நம்ம சட்டம் இது பண்ருக்கோம் அவங்க அந்த அவங்களுடைய டைரியை போட்டு இன்னைக்கு இந்த இடத்துக்கு பார்த்த இந்த ஹோம் பார்த்தன்ற மாதிரி அந்த துறைக்கு அவங்க போர்ட்டல்ல ஏற்றணும் நேரடியாக ஆன்லைன்ல ஏற்றி அங்கே இயக்குநரகத்துக்கு போற மாதிரி வசதி பண்ணியிருக்கோம் அதனால நிறைய ஒரு சீர்திருத்தங்கள் இந்த குழந்தைகள் மற்றும் சேவைகள் துறையில பண்ணிட்டே இருக்கும் அப்படி இருந்தும் அந்த வீடியோ சொன்னீங்க வந்த உடனே அந்த வீடியோ பரவாமல் அன்னைக்கு இன்னைக்கு அவர் வந்து அந்த நபர் அந்த குழந்தைய பெல்டால் எடுத்த அந்த நபர் வந்து அந்த சட்டப்படி அவர் என்னை கைது செய்யப்பட்டிருக்காரு அந்த குழந்தைகள் இல்லம் மூடுவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறோம் மூடிட்டு அந்த பிள்ளைகளுக்கு ஒருவேளை பாதுகாவல நாங்களே வச்சுக்கிறேன்னு சொன்னோன்னா அன்புக்கரங்கள் திட்டத்துல சேர்த்து அந்த பாதுகாவலரோட அந்த பிள்ளைய அந்த குடும்ப சூழலே வளர்றதுக்கு நாங்க முயற்சி எடுக்கிறோம் இல்லை அப்படி எந்த பாதுகாப்பு இல்லைன்னா அரசினுடைய இல்லத்திலே அந்த பிள்ளைங்களை தொடர்ச்சியா அவங்களுக்கு நாங்க பாதுகாத்து வளர்த்து வருவோம்ன்ற முடிவெடுத்திருக்கோம்